மத தொடர்பெல்லாம் ஒரு மனிதன் பிறக்க முடியாது. ஆகவே மத தொடர்பு என்பது பிறப்பதற்கு முன்பாகவே அவர்களுடைய தாய் தகப்பனார் வழியாகவே வந்து கொண்டிருக்கிற ஒரு நிலை. அந்த பாரம்பரியத்தில் இவனும் ஏதோ ஒரு மதத்திலே பிறந்து மத தொடர்போடு வருகிறான். ஆகவே மதத்திற்கும் மனிதனுக்கும் மிகுந்த தொடர்பு உண்டு. அதே போலத்தான் அந்தந்த மதத்திற்கு ஏற்பட்ட கலாச்சாரங்கள் நிறைய இருக்கின்றன, வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன, கலாச்சாரங்களும் நிறைய இருக்கின்றன. அவைகளெல்லாம் ஹோலி பண்டிகை இருக்கிறது, பொங்கல் பண்டிகை இருக்கிறது, தீபாவளி பண்டிகை இருக்கிறது. இதெல்லாம் நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடுகள், நம்முடைய கலாச்சாரங்கள். இப்படி ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு கலாச்சார பண்பாடுகள் இருக்கின்றன. நம்முடைய சமயத்தில் உள்ளது பாரம்பரியமாக வரக்கூடிய ஒரு கலாச்சாரம். மற்ற சமயத்தில் உள்ளது அந்தந்த மதங்கள் வந்த பிற்பாடு அவர்கள் சில வகைகளை ஏற்படுத்தி கொண்ட கலாச்சாரம். ஆக மற்ற மாற்று மதத்துடைய கலாச்சாரம் ஏற்படுத்தி கொண்ட கலாச்சாரம், நம்முடைய கலாச்சாரம் பாரம்பரியமாய் யுகயுகமாய் வந்து கொண்டிருக்கிற கலாச்சாரம். ஆகவே மனிதனுக்கும் கலாச்சாரத்திற்கும் மதத்திற்கும் பிரிவே ஏற்படுத்த முடியாது. எல்லாம் இணைந்து தான் கலை, கலாச்சாரம், பண்பாடு, தெய்வீகம், ஆன்மீகம், மனித பிறவி இத்தனையும் இணைந்துதான் ஒரு மனிதனையே தயாராக்குகிறது. அந்த வகையிலே மனிதன் கலாச்சாரத்தை விட்டு தனியாக இருந்தவனானால் அதனால் எந்தவித பயனும் அவனுக்கும் கிடையாது, நாட்டுக்கும் கிடையாது. கலாச்சாரத்தோடு மதத்தோடு நம்பிக்கையோடு வாழ்க்கை நடத்த வேண்டும்.